அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டில் உங்களுக்கு நல்ல உடல் நலமும் மனநலமும் வாழ்வில் வளமும் எல்லாம் வல்ல அந்த தெய்வீக பேராற்றல் உங்களுக்கு கொண்டு வந்து தரட்டும். இந்த புதிய ஆண்டிலே ஒரு புதிய மனிதர்களாக மாறுவோமா? மாறுவீர்களா? ஆண்டு ஒன்று போனால் வயது ஒன்று போகும். அற்புதமான பாடல். ஆண்டுதோறும் புது வருடம் பிறந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் புதிய நாளாக, ஒவ்வொரு மாதங்களும் புதிய மாதங்களாக, ஒவ்வொரு ஆண்டுகளும் புதிய ஆண்டுகளாக பிறந்து கொண்டுதான் இருக்கிறது. யாருக்காகவும் நாட்களும் மாதங்களும் வருடங்களும் காத்து கொண்டிருப்பதில்லை. அது தன்னுடைய செயலை சரியாக காலம் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதர்களாகிய நாம் நம்மை சரியாக செய்து கொள்கிறோமா? நம்மை சரியாக செதுக்கிக் கொள்கிறோமா? நம்மை மேலும் மேலும் பரிமணக்க செய்கிறோமா? நம்மை நாம் மேலும் மேலும் உயர்த்தி கொள்கிறோமா? இறைவன் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மாதத்தையும் ஒவ்வொரு ஆண்டையும் தருவது உங்களை மேலும் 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 செதுக்கிக் கொள்வதற்காக, உங்களை மேலும் மேலும் மேம்படுத்திக் கொள்வதற்காக, உங்களை மேலும் மேலும் வளர்த்துக் கொள்வதற்காக, அவனை அறிந்து கொள்வதற்காக, புரிந்து கொள்வதற்காக, தெரிந்து கொள்வதற்காக தான் உங்களுக்கு புதிய ஆண்டுகளை, ஆயுட்காலத்தை தருகிறான். நாம் வளர்கிறோம், உடல் அளவில் வளர்கிறோமே தவிர மன அளவில் வளர்வதே இல்லை, அறிவு அளவில் வளர்வதே இல்லை, ஆத்மா அளவில் வளர்வதே இல்லை. ஆன்ம வளர்ச்சி என்ற ஒன்று நமக்கு இல்லாமலேயே இருக்கிறது. ஆன்மாவை அறிந்து கொள்வதற்கு வாய்ப்புகளே இல்லாமல் இருக்கிறது. ஏனென்றால் நாம் ஓடுகின்ற வாழ்க்கை பாதை வேறு எங்கேயோ நம்மளை இழுத்துச் செல்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் உங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆன்மீகத்தில் வளர்ச்சி பெற வேண்டும். வயது ஆக ஆக ஆன்மீகத்தில் யார் ஒருவன் வளர்ச்சி பற்றியே வருகிறானோ அவன்தான் அற்புத மனிதனாக, மகான்களாக, அவதாரங்களாக மாறுகிறார்கள்.
நான் பலரை சந்தித்திருக்கிறேன். இது புது ஆண்டு, ஒரு டைரியை வாங்கிக் கொள்வார்கள். நான் இந்த ஆண்டிலிருந்து இந்த ஆண்டுக்குள் நான் என்னென்ன சாதனைகளை நிகழ்த்த வேண்டும், எதை எதை செய்து முடிக்க வேண்டும், இதை நான் இந்த ஆண்டுக்குள் செய்து முடிப்பேன் என்று முதல் பக்கத்திலே இந்த ஆண்டு நான் செய்ய வேண்டிய காரியங்கள், செயல்கள், நடவடிக்கைகள், எண்ணங்கள், குறிக்கோள்கள் எழுதுவார்கள். அவர்கள் அந்த கடைசி ஆண்டில் அந்த பக்கத்தை திருப்பி பார்த்தால் அதில் ஒன்றை கூட நிறைவேற்றி இருக்க மாட்டார்கள். ஒரு சிலர் இந்த ஆண்டு முதல் நான் என்னிடம் இருக்கின்ற தீய பழக்கங்களை விட்டு விடுகிறேன், இன்று முதல் நான் புதிய மனிதனாக மாறுகிறேன், நல்ல பழக்கங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று சங்கல்பத்தை எடுப்பார்கள், சத்தியத்தை எடுப்பார்கள். ஆனால் 10 நாட்களுக்குள்ளேயே அவர்களுடைய சத்தியமும் சங்கலமும் மாறிவிடும். ஒரு 21 நாட்கள் நீங்கள் எடுத்த அந்த சங்கல்பத்தை, அந்த சத்தியத்தை 21 நாட்களுக்கு மட்டுமே நீங்கள் சரியாக நிறைவேற்றி விட்டால் அந்த ஆண்டு முழுவதும் உங்களுடைய வாழ்க்கை பாதை அதிலேயே தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் இறைவன் தருவது, அவன் உங்களுக்குள்ளே அமர்ந்து கொண்டு உங்களுக்கு குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறான். எப்போது என்னை கவனிப்பாய், எப்போது நீ என்னை பார்ப்பாய், எப்போது என் அறிவுரைகளை ஆலோசனைகளை நீ கேட்பாய், எப்போது என்னோடு வந்து சேருவாய், எப்போது எனக்கும் உனக்கும் ஏற்படுகின்ற அந்த நெருக்கம் அதிகமாகும் என்று அவன் குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறான். ஆனால் நாம் அதையெல்லாம் புறக்கணித்து விட்டு செவிடன் காதில் சங்கூதியது போல ஏதோ ஒரு கேளிக்கைகள் நாம் நம்முடைய வாழ்க்கையை கழித்து வருகிறோம். சென்ற ஆண்டை போல இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கக்கூடாது. இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்க வேண்டும். நல்ல செயல்களே உங்களுக்கு இருக்க வேண்டும். நல்ல எண்ணங்களே உங்களுக்கு இருக்க வேண்டும். உங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுகின்ற, அறிந்து கொள்ளுகின்ற அந்த தத்துவமசி என்ற வார்த்தையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் தான் இறைவன், நீங்கள் தான் கடவுள், நீங்கள் தான் தெய்வம், நீங்கள் தான் ஆண்டவன். உங்களை தவிர வேறு யாரும் இல்லை. அதை உள்நோக்கி பயணம் செய்தால் உங்களுடைய ஆத்ம தரிசனத்தை நீங்கள் காணலாம். உங்களுடைய ஆன்மாவை நீங்கள் காண முடியும், உணர முடியும். அதிலேதான் ஆண்டவனும் அமர்ந்திருக்கிறான்.
இந்த ஆண்டாவது சென்ற ஆண்டை போல நான் இல்லாமல் இந்த ஆண்டில் நான் என்னுடைய வாழ்க்கை பாதையை, வாழ்க்கையினுடைய செயலை நான் மாற்றிக்கொள்வேன் என்று ஒரு சங்கல்பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த புதிய ஆண்டில் ஒரு புதிய மனிதராக மாறுங்கள். சென்ற ஆண்டு வரை இருந்த எல்லா விதமான தீய நடவடிக்கைகள், செயல்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி ஓடட்டும். உங்களை இதுவரையில் ஆட்டி படைத்த அரக்க செயல்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி செல்லட்டும். இந்த புதிய ஆண்டு ஒரு புதிய மனிதராக மாறுங்கள். ஆண்டுகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆண்டவனுடைய குரல் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இது இறைவன் தந்த அற்புதமான வாய்ப்பு, சந்தர்ப்பம். இந்த ஆண்டிலிருந்து என்னை நான் எந்த அளவுக்கு மேம்படுத்திக் கொள்வேன், உயர்த்திக் கொள்வேன் என்பதை மனதிலே சிந்தித்து பார்த்து உங்களை உயர்த்திக் கொள்வதற்குண்டான வழிமுறைகளை தேடுங்கள். நல்லது ஒரு மனிதராக மாறுங்கள். இறைவன் உங்களுக்கு எப்போதும் உறுதுணையாக, பாதுகாப்பாக, வழிநடத்தியாக இருந்து அவன் உங்களை எப்பொழுதும் பாதுகாத்து உங்களை மேல்நிலைக்கு உயர்த்தி செல்ல தயாராக இருக்கிறான். கையை நீட்டுங்கள், அவன் கை தர தயாராக இருக்கிறான். புரிந்து கொண்டீர்களா? புதிய மனிதராய் மாறுவீர்களா? மாறுங்கள். உங்களுடைய வாழ்க்கையே வசந்தமாக மாறிவிடும். சந்தோஷம்.